இதுதாங்க ஒரிஜினல் அவுரி செடிங்க. பாருங்கள், ஊதா கலரில் ரோஸ் கலரில் பூக்கள் வந்து இந்த மாதிரி கொத்து கொத்தாக எடுத்துருக்குங்க. காய்கள் வந்து இந்த மாதிரி கொத்து கொத்தாக நம்ம பீன்ஸ் காய்கள் மாதிரியே சன்னமாக பிடிச்சிருக்குங்க. இதுதாங்க முருங்கை இலையில மாதிரியே இலைகள் இருக்குது பாருங்கள். இது மேட்டாங்காட்லேயும் தரிசு காட்லேயும் நல்லா வளருங்க. இது ஒரு சில இடங்கள்ல எல்லாம் பாருங்கள் எப்படி கொத்து கொத்தாக அரும்புகளோடையும் பூக்களோடையும் இருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். நல்லா ரோஸ் கலரில் இந்த மாதிரி பிங்க் கலரில் பூக்கள் இருக்குங்க. எதை எதையோ மக்கள் வந்து அவுரி செடின்னு சொல்லி ஏமாத்துறாங்க. ஆனால் அதெல்லாம் நம்பி தலையில் போட்டால் உடம்புக்கு கெடுதல் தான் வருங்க. இதுதாங்க ஒரிஜினல் அவுரி செடி. பாருங்கள் எப்படி காய்கள் வந்து கொத்து கொத்தாக பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு பாருங்கள். எவ்வளோ ஹைட்டு வரைக்கும் ஒரு அஞ்சு அடிக்கு மேலே வரைக்கும் போயிருக்குங்க. பாருங்கள், நல்லா பார்த்துக்கோங்க தெரியாதவங்கெல்லாம். இதுதாங்க அவுரி. எதை எதையும் நம்பி ஏமாறாதீங்க. பாருங்கள், இதனோட காய்களும் விதைகளும் இந்த மாதிரி தான் இருக்குங்க. முளைச்சி வர்றப்ப சின்ன செடியில் இந்த மாதிரி தான் இருக்குங்க. முருங்கை செடி மாதிரியே கொஞ்சம் கூட டிஃப்ரெண்ட் தெரியாதுங்க.